ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் MyV3 சம்மந்தப்பட்ட ஒரு பேமெண்ட் அப்டேட் வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போங்க. அந்த வீடியோவில் நம்ம என்ன சொன்னாங்களோ அதே போல் நம்பிக்கை நாணயமாக நம்ம போட்ட வீடியோவில் வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து இப்போ நம்ம காமிக்க போகிறோங்க. அதே போல் இந்த அமௌண்ட்டை வந்து எப்படி நம்ம கிவ்அவே முறையில் உங்களுக்கு நம்ம MyV3 நிறுவனத்தில் பணம் கட்டிட்டு இப்போ வருத்தத்துக்கு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும் இந்த கிவ்அவேல கலந்துக்குங்க. ஆல்ரெடி நல்லா சம்பாதிச்சிங்க வந்து கொஞ்சம் வழி விடுங்க, போதும். நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பல பேர்த்த சேர்த்தி விட்டுட்டு நீங்கள் நல்லா கார் பங்களா வாங்கிட்டு எனக்கு இதுக்கும் கம்பெனிக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கை விரிச்சதெல்லாம் போதும். அதேமாரி நீங்கள் தான் வந்து கமெண்ட்டில் வந்து கண்டபடி பேசுறீங்கன்னு தெரியுது. ஏன்னா பணம் இழந்தவங்க பணம் கட்டிட்டு இன்னும் ஒரு பேமெண்ட் கூட எடுக்காதீங்களாம் கமெண்டில் வந்து அடுத்தவங்களை திட்டுறதுக்கு வந்து எங்களுக்கு டைம் கூட இல்லைங்க. வெசனத்தில் இருக்கிறாங்க, வீடியோ பார்த்துட்டு எங்கடா ஏதோ ஒன்று போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெறுத்து போயிட்டுருக்குறாங்க. இல்லைன்னா ஒரு வீடியோ பார்த்தோன்னே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது சும்மா தேவையில்லாத ஒரு தகவல்களை பகிர்ந்துட்டுருப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் நம்ம அதுமாரி இல்லாமல் நம்ம சொன்ன வார்த்தையை காக்கும் வண்ணமாக அதே போல் இன்னும் மேலும் மேலும் நம்ம பல பேர்த்துக்கு பல விதமான உதவிகள் MyV3 நிறுவனம் இந்த கேஸ்லேருந்து மீண்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ பண்ணலையோ, ஆனால் அந்த நிறுவனத்தை வந்து பயன்படுத்தி நாம் என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் வந்து பண்ண முடியும். அதுக்கான குட் நேம் அதுக்கு இருக்குது. MyV3 நிறுவனத்துக்குடைய பேருக்கு ஒரு குட் நேம் இருக்குது. இப்போ தான் பேட் நேமாக அமைஞ்சிருக்குது, ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் சரி, குட் நேமாக இருந்தாலும் சரி, பேட் நேமாக இருந்தாலும் சரி, அதுதான் இணையத்தில் வைரலாகும். அந்த இணையத்தில் வைரலாகக்கூடிய அந்த வியூஸ் அடிப்படையில் தான் நமக்கான இன்கம் வருது, ஓகேங்களா?
நேற்று அப்லோட் பண்ண MyV3 வீடியோவுக்கு வந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா 5000 வியூஸ்க்கு 179 ரூபா வந்திருக்குது. அதே ஒரு 10,000 வியூஸ் போகும்போது 200 ரூபா வரும். இதே 1,00,000 வியூஸுங்கும் போது 2000 ரூபா வரும்.
இதே 1000 வியூஸு, 10,000 வியூஸு, 1,00,000 வியூஸு, மில்லியன் கணக்கில் போகுதுன்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? உண்மையை சொல்லப்போனால் 1,00,000 வியூஸ் போனால் 2000 ரூபாய் வரும். அதாவது 1000 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய். அது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஆட்ஸ் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணால் வருமானம் கம்மியாக தான் வரும். இது ஒரு ட்ரிக்ஸு வந்து இருக்குது யூடியூப்பில். இந்த மெத்தேடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். ஏன்னா அதுக்கான பேமெண்ட்ஸ் வந்து இப்போ கம்மின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதுமாரி பல யூடியூபர்ஸ் நினச்சாங்கன்னா உங்களுடைய பணத்துக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட்டாக வந்து கொடுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க MyV3 நேமை பயன்படுத்தி. சக்தி ஆனந்த் அவர்கள் MD சாரே கூட அவருடைய யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சேனலில் யூடியூப்பில் வீடியோவில் வரக்கூடிய அமௌண்ட்டை கொடுத்தா கூட ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அல்லது மாதத்துக்கு ஒரு நபருக்கு வந்து முழுமையான அமௌண்ட்டை கொடுக்கலாம். அந்தளவுக்கு வந்து யூடியூப்பில் அவருக்கு வந்து சப்ஸ்கிரைபர் இருக்குது, வியூஸ் போகுது. அதை வச்சு அவர் கம்பெனிலேருந்து பணம் வந்து தராரோ தரலையோ, யூடியூப் மூலியமாக நம்மளை நம்பி தானே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க, நம்மளை நம்பி தானே நம்ம கம்பெனியில் பணம் போட்டிருக்காங்கன்னு அவர் நினச்சாருன்னா ஒரு ஆள் போட்டு கூட அவர் யூடியூப் சேனலில் வந்து MyV3 சம்மந்தப்பட்ட அப்டேட் வீடியோலாம் எவனே போடுறான், ஓகேங்களா? ஐயா நானே போட்டு அதில் காசு பார்க்குறேன். அதுமாரி அவரே காசை பார்த்து அந்த காசை ஒவ்வொருத்தருக்காக தந்துட்டுருக்கலாம். கேஸ் முடிஞ்சு வந்து அதன் பிறகு கம்பெனிலேருந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை அதன் பிறகு அது தரட்டும் தராமல் போட்டும், அது அவருடைய பாயிண்ட் ஆஃப், ஓகேங்களா?
நம்ம கம்பெனி பற்றி பேச வேண்டாம். இப்போ இதில் வந்து ஓரளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டணும். ஓகேங்களா? ஏன்னா பணம் எப்போல வேணாலும் சம்பாதிச்சிக்கலாங்க, மன தெம்பு இருந்தால் போதும். ஒரு கெட்ட காலம் நம்மளை வந்து வேறு விதமாக கொண்டு போகிறது இப்படி போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு அடுத்த வேலையை வந்து நம்ம கரெக்டாக பார்த்து அடி எடுத்து வைக்கணும். அந்த வகையில் இப்போ நம்ம வந்து கரெக்டாக சொன்ன மாரி நடந்துக்க போகிறோங்க. நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வாட்ஸ்அப் எண்ணை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கிவ்அவேல கலந்துக்கிட்டு எப்படி பேமெண்ட் நீங்கள் வின் பண்ண போகிறீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் போட்டுருங்க. ஓகேங்களா? அப்போ தான் நல்லா க்ரோத் ஆகும். இந்த MyV3யில் வந்து பணம் கட்டினீங்களாகட்டும், கட்டாயங்களாகட்டும், பொதுமக்களாகட்டும் இந்த வீடியோஸ் பார்ப்பாங்க. லைக் போக போக யூடியூப் ப்ரொமோட் பண்ணும். அதுமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா டக்குன்னு நம்ம வீடியோ போட்டோன்னே நீங்கள் அதை பார்த்துட்டு கிவ்அவேல கலந்துக்கிட்டு நீங்கள் அதோடைய உண்மைத்தன்மையை தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அதை தாண்டி வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஒரு சில அப்டேட் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் வரணும்னாலும் கூட. ஏன்னா இந்த வழிகளில் மட்டும் உங்களுக்கு வந்து பேமெண்ட் தரப்போகிறதில்ல, இன்னும் பல வழிகளில் நீங்கள் பணமே செலுத்தாமல் உங்களுக்கான ஹெல்ப் கிடைக்க போகுது. ஓகேங்களா? என்னுடைய வாழ்க்கைக்கு எனக்கான தொழில் இருக்குதுங்க. இது ஜஸ்ட் ஒரு ஹெல்ப்பு, ஒரு நேம், குட் நேம் நான் எடுக்கிறதுக்கு விருப்பப்படுறேன். எனக்கு உறவுகளை நான் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். இதன் மூலியமாக ஒரு சில எதிரிகளும் உருவாகலாம். MyV3யில் அதிகமாக சம்பாதிச்சிங்க, ஏன்னா அவங்க தான் கமெண்ட் பண்ணி ரொம்ப கண்டபடி பேசிகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி என் மூலியமாக ஒரு சிலருக்கு வந்து இன்றைக்கி கம்பெனியே பணம் தரத்துக்கான ஒரு சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் நான் ஒரு மூணாவது நபராக இருந்து உங்கள் மூலியமாக வரக்கூடிய அமௌண்ட்டை உங்களுக்கே தரேன். என் கையிலேருந்து காசு எடுத்து போகிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பணக்காரன் கிடையாது, என் கையிலேயும் காசு கிடையாது, கடன் கிடையாது. என் வாழ்க்கையில் நானும் கடன் பட்டவன் தான். நானும் இதுமாரி கம்பெனியில் வந்து பணம் கட்டிட்டு இதே போல், ஓகேங்களா, இதுமாரி வந்து இது கூட ஜென்யூனாக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ கம்பெனிலாம் விட்டுட்டு ஓடிட்டானுங்க. அதுமாதிரி கம்பெனியில் நானும் ஒரு காலகட்டத்தில் பணம் கட்டி ஏமாந்த பின்னாடி இப்போ நம்ம தெளிவாக இருக்கிறேங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி வந்து இந்த கிவ்அவேல கலந்து கொண்டு வின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். நம்ம வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய மாவட்ட பெயர், உங்களுடைய ஜிபேவோ அல்லது ஃபோன்பேவோ அல்லது வாட்ஸ்அப் பேவோ, ஓகேங்களா, அதோடைய எண் நீங்கள் மறக்காமல் சென்ட் பண்ணிடுங்க. இதில் ஒருவேளை ஜிபே எண் அனுப்புறதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தயக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அனுப்ப வேண்டாம். உங்களுடைய பேர், மாவட்ட பெயரை மட்டும் அனுப்புங்க. நம்ம அதை வந்து ஒரு சீட்டில் எழுதி அதை வந்து அதுலேருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுத்து நம்ம யூடியூப் மூலிமா வரக்கூடிய ஏர்னிங்ஸ் மற்றும் நான் ஒரு சில சிறு உதவிகள் என்னால் முடிஞ்ச ஒரு ஃபண்ட் டொனேட் வந்து நானும் பண்ணுறேன். இதன் மூலியமாக உங்களுக்கான ஒரு அமௌண்ட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து டேரெக்டாக லைவாக நம்ம வந்து அனுப்புவோங்க. அதோடைய வீடியோஸும் நம்மளுடைய யூடியூப்பில் அப்லோட் ஆகும். அது இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் ஆகும். ஓகேங்களா? அதனால் வாட்ஸ்அப் குரூப்லேயும் மறக்காமல் இணைஞ்சிக்குங்க. நம்ம பர்சனல் வாட்ஸ்அப்புக்கும் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து சென்ட் பண்ணுங்கள். இது எதுவும் உங்களுடைய ஃபோன் நம்பரோ ஜிபேனோ வந்து லைவாக வந்து யூடியூப்பில் காமிச்சிட மாட்டாங்க. லாஸ்ட்டு 2 எண்ணு மட்டும்தான் சொல்லுவாங்க. இது எப்படின்னா நீங்கள் அது நீங்கள் தான், உங்கள் பெயர் தான், உங்கள் மாவட்ட பெயர் தான், உங்களுடைய ஜிபே எண் தான் அந்த லாஸ்ட் எண் அப்படிங்கிறதுக்கான வெரிஃபைக்காக நம்ம வின் பண்ணது யாருன்னு சொல்லும் போது நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் சொல்லுவாங்க. மற்றபடி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து இணையத்தில் வந்து ஷோ ஆகாது. ஓகேங்களா? பாதுகாப்பாக தான் இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து கிவ்அவே வந்து நம்ம தரப்போகிறோங்க. அண்ட் அது இல்லாமல் இது சின்ன அமௌண்ட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது போக போக வியூஸ் அதிகப்படுத்தும், சப்ஸ்கிரைபர் அதிகப்படுத்தும். அது இல்லாமல் நம்மளுடைய உதவிகள், மற்ற நண்பர்கள் ஒரு சிலருடைய உதவிகள், உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஒரு இன்கமாக நாங்கள் மாற்றி கட்டமைச்சிருவோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் MyV3யில் வந்து இணையும் போது அந்த அளவுக்கு பெரிய கம்பெனியாக வந்து நீங்கள் வந்து செஞ்சிக்க முடியாது. ஓகேங்களா ஐயா? 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் இன்றைக்கி லட்சக்கணக்கில் வந்து நீங்கள் அதில் முதலீடு போட்டிருப்பீங்க. அப்போ சிறுதுளியிலேருந்து தான் ஆரம்பிக்கும் எதுவுமே. சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிம்பாங்க மலைக்கு. அதுபோல் நம்மளுடைய உதவிகள் இன்றைக்கி சின்னதாக இருந்தாலும் போக போக இது வந்து பெரிய அளவுக்கு கட்டமைச்சு உங்களுக்கான ஒரு ஆதரவாக நம்மளால் வந்து கொடுக்க முடியும். இதில் நானும் வளர்றேன், உங்களுக்கான உதவிகளும் கிடைக்கிது. இதை வந்து அலட்சியமாக நினைக்கிறீங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, நமக்கான ஒரு அதிர்ஷ்டம், நமக்கான ஒரு ஹெல்ப்பு ஏதோ ஒரு வழியில் நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி பொறுமை காக்குறீங்க, காத்துக்கிட்டு வாங்க. அதேமாரி இதுலேயும் நான் ஒரு தகவலை நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு டைம் வின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வின் பண்ணலாமா என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அதுக்கான அப்டேட் கொடுப்போங்க. ஏன்னா ஒரு நபர் வந்து எத்தனை முறை வேணாலும் இதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னா ஒரு 1 வீக் உங்களுக்கான ஒரு டைமிங் நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. தினம் தினம் நமக்கு யூடியூப்பில் வரக்கூடிய வருமானத்தையும் அப்டேட் பண்ண போகிறாங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில். அந்த ஏன்னா நம்ம யூடியூப்பில் ஒன் பை ஒன்னாக அதை நம்ம போட முடியாது, என்னுடைய வேறு கண்டென்ட்டும் நம்ம போடணும். அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வரும். ஓகேங்களா? அதில் தெரிஞ்சுக்கலாம் ஒரு நாளைக்கு உங்கள் மூலிமா அந்த வீடியோவுக்கு எவ்வளோ வந்து ஏர்னிங்ஸ் வந்து இப்போ சேர்த்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி. அதில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல நான் இன்றைக்கி ஒரு சிறு உதவியாக தான் நான் செய்கிறேன். என்கிட்ட இருந்தால் செய்வேன், இல்லை அப்படின்னா செய்ய முடியாது. மற்றவங்க யாருனாச்சும் இதில் வந்து ஒன்றிணைஞ்சு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க கூட. அதே போல் ஒரு MyV3யில் லட்சக்கணக்கான பேர் எப்படி நீங்கள் வந்து போய் ஜாயின் பண்ணீங்களோ அதுமாரி இதில் வந்து லட்சக்கணக்கான பேர் எல்லாமே இதில் வந்து குரூப்பில் இணைவீங்க. இப்போயே பாருங்கள், 350 பேராக என்னமோ இணைஞ்சிட்டிங்க. ஓகேங்களா? நீங்களாம் பணம் போட்டுட்டு எடுக்காதீங்க. இப்போ தான் ஒரு கணக்கே தெரியுது. ஓகேங்களா? அதுமாரி இதில் வந்து ஆல்ரெடி பணம் சம்பாதிச்சிங்களும் இருப்பாங்க அந்த குரூப்பில், பணம் எடுக்காதவங்களும் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேங்க. நீங்கள் ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர்த்த இணைச்சி நீங்கள் நல்லாவே காசு பார்த்தீங்க, இந்த குரூப்பில் இணைய வேண்டாம். அதில் வந்து இல்லாதவங்களுக்கு, பணம் எடுக்காதவங்களுக்கு, மன வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உதவியை மறுபடியும் நீங்களும் பெறுற மாரி வச்சிக்காதீங்க. ஓகேங்களா? அது உங்களுக்கு அசிங்கம். ஏன்னா நீங்கள் வந்து நம்ப வச்சு பணம் நான் பொறுப்பு, நீங்கள் இதில் சேருங்க அப்படின்னு எவ்வளோ பேர்த்த வந்து மூளைச்சலவை செஞ்சுட்டு இன்றைக்கி கம்பெனி யாரோ நான் யாரோ எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு கை கழுவிட்டு போனவங்களுக்கு இதில் தகுதி கிடையாது. இந்த குரூப்பில் இணைஞ்சு இந்த கிவ்அவேவில் வந்து கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. பணம் எடுக்காதீங்க. அல்லது ஒரு பேமெண்ட் 2 பேமெண்ட் மட்டும்தான் நான் எடுத்துருக்கிறேன், கட்டின பணத்தை எடுக்க முடியல அப்படிங்கிறீங்க எல்லாமே இதில் இணைஞ்சிக்குங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அதேமாரி இதில் என்னுடைய பிஸ்னஸ் மாடலும் இருக்குது. MyV3யில் எப்படி ஒரு பொருள் விற்று ஏர்னிங்ஸ் வந்து எடுத்தாங்களோ அதுமாரி வந்து நம்ம அதிக விலை வச்சுலாம் விற்க போகிறதில்ல. மார்க்கெட்டில் உள்ள பொருட்களை தான் நம்ம வந்து நம்மளுடைய விவி ஆர்கானிக் ஷாப் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதன் மூலியமாக நம்ம சேல் பண்ண போகிறோங்க இயற்கை சார்ந்த பொருட்கள். இது வந்து மார்க்கெட்டில் என்ன விலையோ அதே விலை தான் வரும். நம்மகிட்ட வாங்கினாலும் சரி, அல்லது நம்மகிட்ட இல்லாமல் நீங்கள் மற்ற இடத்துலையும் வாங்கலாம். நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் ஒரு வீட்டு தேவைக்கு, உங்களுடைய தேவைக்கு நீங்கள் அதை வாங்க தான் போகிறீங்க. அதை நம்மகிட்ட வாங்கும் போது அதன் மூலியமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 30% 20% சொல்லி நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும், ஒரு பொருளுக்கு அந்த லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த லாபத்தை கூட நம்ம உங்கள் தரப்பில், அதாவது MyV3 உறுப்பினராக நீங்கள் சேர்றீங்க, உங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த லாபத்தை வந்து நான் வந்து இந்த யூடியூப் இன்கமோட இணைச்சி உங்களுக்கு வந்து நான் தரப்போகிறேன். ஓகேங்களா?
அந்த அதே போல் இந்த சேவைகள் அனைத்துமே MyV3 கேஸ்லேருந்து வின் பண்ணி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற வரைக்கும் தான். அவங்க ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா நம்ம இந்த சேவையை வந்து நிறுத்திடுவோங்க. நம்ம என் பொழப்பை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஓகேங்களா? அதே போல் நான் மறந்து போயிட்டு சொன்ன மாதிரி, ஏன்னா எவ்வளோ பேர் எனக்கு சாட் பண்ணுறாங்க, என்ஜிஓஸ் தரப்புலேருந்து சாட் பண்ணுவாங்க. என்னுடைய ஐடி பிஸ்னஸ்னு ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம லீகலாக கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணி ஆதார் மூலியமாக பணம் எடுத்து தரக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் எவ்வளோ பேர் எனக்கு சாட் பண்ணுறதுனால உங்களுடைய நேம், உங்களுடைய மாவட்ட பெயர் அண்டு உங்களுடைய ஜிபே ஃபோன்பே எண், உங்களுடைய அந்த MyV3 அதை டைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து எனக்கு கிளியராக தெரியும் நீங்கள் தான் சொல்லி அதை நம்ம வந்து ஒரு நோட்டில் எழுதிடுவாங்க. அதை வந்து கிவ்அவே எப்படி நம்ம வந்து பண்ணுறாங்கிறத நாளை வீடியோவில், அதாவது ஒவ்வொரு சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு வின்னர் அறிவிக்கப்படுவாங்க. ஓகேங்களா? அதே வீடியோவில் ஒரு சில தகவலும் கொடுப்பாங்க. அந்த வீடியோ மறுபடியும் அடுத்த வாரம் வரைக்கும் அது வந்து வியூஸ் போயிட்டே இருக்கும். அந்த வியூஸ் வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து நம்ம உங்களுக்கு வின்னர் யாருங்கிறத வந்து சொல்லிடுவோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவுக்கு நாளைக்கு வின்னர்ஸ் வந்து அறிவிச்சிருவாங்களா, அதுக்கான அமௌண்ட்டை லைவாக போட்டுருவாங்களா, அதை வந்து மறுபடியும் அந்த வீடியோ அடுத்த வாரம் வரைக்கும் ஓடும். ஓகேங்களா? அதை வந்து அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து அந்த வாரத்துக்கான வீடியோஸ் வந்து நம்ம வின்னர்ஸ் அறிவிப்புங்க. மறுபடியும் அதில் சொல்லக்கூடியது அதுக்கு அடுத்த வாரம். இப்படி வாரத்துக்கு ஒரு பேமெண்ட் வந்து நம்ம அனுப்ப போகிறோங்க. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் யூடியூப்பில் வந்து அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து ஸ்டார்டிங்க்கே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் டீட்டெயில்ஸ் காமிச்சிருப்பேன், 179 ரூபாய் என்னமோ இன்றைக்கி. ஓகேங்களா? நாளைக்கு அமௌண்ட் வந்து அப்டேட் ஆகும். ஓகேங்களா? அதுமாரி ஒவ்வொரு நாளைக்கும் அமௌண்ட் அப்டேட் ஆகிறது அனைத்துமே உங்களுக்கு வந்து நான் ஃபார்வேர்ட் பண்ணுவோம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில். உங்களுக்கு பேமெண்ட் கம்பல்சரி வரும், அது ஜென்யூனாக வரும். அதில் எத்தனை பேர்லாம் கலந்துருக்கிறீங்க டீட்டெயில்ஸும் நம்ம வந்து கொடுத்துருவோங்க. அதாவது உங்களுடைய ஃப்ரீ பேஸ், உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்காம உண்மையிலே நீங்கள் இதில் கலந்துருக்கிறீங்க, நீங்கள் எதுவும் மிஸ் ஆகலை அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு லைவாக தெரியும் நான் ஏமாத்தலை அப்படின்னு சொல்லி. இது பெரிய அளவுக்கு ஓகேங்களா, 1000, 5000, 10,000, 1,00,000 கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு யூடியூப்பில் வந்து வாழ்வாதாரம் வந்து நல்லாவே கட்டமைக்க முடியும். எத்தனையோ பேர் வந்து யூடியூபர்ஸ் பாருங்கள், புதுசாக வீடு கட்டிட்டாங்க, கார் வாங்கிடுவாங்க, வெளிநாடு போவாங்க. ஓகேங்களா? நானும் ஒரு யூடியூபராக இருக்கிறேன், 3 இயர்ஸாக யூடியூபராக இருக்கிறேன். ஆனால் பெரிய இன்கம் கிடையாது. இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறேன், என்ன வளர்த்துக்க, அதாவது சப்ஸ்கிரைபர் ஏர்ன் பண்ணிட்டேன். வரக்கூடிய வியூஸை உங்களுக்கு உங்களோட மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதை கூட என்னுடைய சப்போர்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் மறக்காமல் இணைஞ்சிக்குங்க. ஏன்னா முக்கியமான அப்டேட்லாம் அதில் தான் வரும். யூடியூப்பில் வெளிப்படையாக எதுவுமே பேச முடியாது. அதேமாரி உங்கள் போல் எவ்வளோ பேர் பணம் எடுக்க முடியாமல் தவிக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் இணையிறாங்க. திடீர்னு ஒரு கம்பெனிக்கு ஆதரவாக ஒரு டைம் கொண்ட மாரி ஏதோ ஒரு சப்போர்ட் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா ஒட்டுக்கா ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து ஒரு பணம் இழந்தவங்க வந்து ஒன்று கூடி உங்களுக்கான உதவிகளை நீங்கள் மாற்றி மாற்றி பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு அடித்தள சப்போர்ட்டாகவும் இந்த குரூப் அமையும். ஓகேங்களா? அட்மின் கண்ட்ரோலில் தான் இருக்கும். தேவையில்லாத தகவல்கள்லாம் அதில் பகிர்ந்துக்க முடியாது. உங்களோட ப்ரைவேசி பாதிக்கப்படாது. அதனால் நல்ல தகவல்களை மட்டும் கம்பெனிக்கு எதிர்ப்பு இல்லாமல் உங்களுக்கு நம்ம ஃபார்வேர்ட் பண்ணுவோங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பாயிண்ட் ஆஃப்லேருந்து நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து கம்பெனிகிட்ட என்ன பணம் வாங்கி கம்பெனிக்கு ஆதரவாக கம்பெனி மூலியமாக சம்பாதிச்சேன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னுடைய தனிப்பட்ட முறையில் இது ஒரு பிளான் அப்படிங்கிறது ஒரு நல்ல நண்பர்களை சம்பாதிக்கிறதுக்கான ஒரு பிளான். ஓகேங்களா? உங்கள் மூலிமா எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏர்ன் பண்ணி என்னுடைய மற்ற வீடியோவுக்கு வரக்கூடிய வருமானம் என்னுடைய வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறதுக்கான ஒரு பிளான். உங்களுடைய அந்த MyV3 சம்மந்தப்பட்ட வீடியோஸ், வின்னர்ஸ் வீடியோஸ், கிவ்அவே வீடியோஸ்க்கு வரக்கூடிய ஏர்னிங்ஸ் உங்களுக்கு தரத்துக்கான ஒரு பிளான். இயற்கை சார்ந்த பொருட்கள் MyV3யில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் மாரி இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள சப்ஸ்கிரைபரை பயன்படுத்தி நம்ம பல பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ண முடியும். அது மூலிமா வரக்கூடிய லாபத்தை உங்களுக்கு நம்ம தரப்போகிறோங்க. இதுமாரி தான் என்னுடைய இந்த தொழில்நுட்பம் வந்து போக போகுது. இது உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சின்னதாக ஆரம்பித்தாலும் நான் வந்து ஃபஸ்ட் பேமெண்ட் கொடுக்கும்போது என்னுடைய கையிலேருந்து ஒரு அமௌண்ட் போட்டு உங்களுக்கு நம்ம வந்து தரப்போகிறோங்க. நான் அதெல்லாம் நீங்கள் நாளைக்கு 8 மணிக்கு உங்களுக்கு லைவாக வின்னர் அறிவித்து பேமெண்ட் லைவாக சென்ட் பண்ணிடுவோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.